ஹலோ ஆஸ்பரண்ட், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 7ஆம் வகுப்பில் 3ஆம் பருவம் புத்தகத்தில் இருக்கிற செய்யுள் பகுதி வந்து பார்க்க போகிறோம். கவிதை பேழை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இயல் 1ல் விருந்தோம்பல் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுத்துருக்காங்க. நுழையும் முன் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். தமிழர்களுடைய பண்பாட்டு கூறுகளில் பார்த்தீங்கன்னா விருந்தோம்பல் தான் வந்து முதன்மையானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம என்ன பண்ணுவோம்னா நமக்கு இல்லைனாலும் என்னன்னா நமக்கு இருக்கிறத வந்து என்னன்னா விருந்தினருக்கு தந்துட்டு தான் வந்து என்னன்னா சாப்பிடுவோம். அந்த மாதிரி வந்து என்னன்னா நம்ம செய்த நிகழ்வுகள்லாம் வந்து என்னன்னா நம்மளுடைய பழந்தமிழ் இலக்கியங்கள்லாம் வந்து சொல்லுது அப்படின்னு சொல்றாங்க. கடையேழு வள்ளல்களில் ஒருவர் பார்த்தீங்கன்னா பாரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த பாரியோட புதல்வி, அந்த பாரி இருக்காருல்ல, அவரோட புதல்வியர் 2 பேர் வந்து பாணர்களுக்கு புதுமையாக உணவு அளித்தாங்க. அந்த செய்தியை வந்து என்ன இந்த பாடல்ல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மாரியொன்று இன்றி வறண்டிருந்த காலத்தும், மாறினா மழை, மழையே இல்லாம வறண்டு போயிருந்தது. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா பாரி மடமகள் பான் மகருக்கு, பாரியோடைய இளமகள் வந்து என்னன்னா பான்மகர் அப்படின்னா பாணர்கள், பாணர்கள்னா பாட்டு பாடுறவங்க, அவங்களுக்கு நீர் உலை, நீர் உலைனா வந்து என்னன்னா சாப்பாடு செய்யறதுக்கு முன்னாடி உலை வைப்பாங்கல்ல, உலைனா தண்ணி வச்சு கொதிக்க வைப்பாங்க, சாதம் வந்து அதுல போட்டு வந்ததுன்னா சோறு செய்வாங்க. இப்படிதான் வந்து என்னன்னா இருப்பாங்க. அது மாதிரி நீர் உலையில பாத்தீங்கன்னா அரிசி இல்லை போடுறதுக்கு, அதனால பொண்ணை போட்டுட்டு வந்து என்னன்னா அதை சாப்பாடா கொடுத்தாங்களாம். அவங்க வீட்டுல வந்து தங்கம் இருந்திருக்கு, அதை எடுத்து வந்து என்னன்னா தண்ணியில நீர் உலையில போட்டு சாப்பாடை தந்தாங்களாம். அதான் சொல்லியிருக்காங்க, நீர் உலையுள் பொன் திறந்து கொண்டு புகாவாக நல்கினாள், புகாவாக நல்கினாள் அப்படின்னு சொல்றாங்க. ஒன்றாகும் முன்றிலோ இல் அப்படின்னு சொல்றாங்க. ஒண்ணுமே இல்லாத வீடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகத்துல எதுவுமே இல்லை, ஏதோ ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது எழுதினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முன்றுரை அரையனார் அப்படின்றவர் எழுதியிருக்காரு. இதுல என்ன சொல்லியிருக்காங்க, மழை இல்லாம வறண்டு போயிருந்த காலத்துல பாத்தீங்கன்னா அப்ப வந்து பாணர்கள் என்னன்னா பாரியோட வீட்டுக்கு வந்து என்னன்னா இது மாதிரி கேட்குறாங்க, வந்து சாப்பாடு கேட்குறாங்க. அப்ப வந்து அவங்க வீட்டுல அரிசி இல்லையா, அதனால என்னன்னா தங்கத்தை வந்து என்னன்னா நீர் உலையில போட்டு வந்து என்னன்னா அதை வந்து சாப்பிட கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதனால ஒண்ணுமே இல்லாத வீடுன்றது இந்த உலகத்துல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முன்றுரை அரையனார் வந்து சொல்லியிருக்காரு. சொல்லும் பொருளும் என்னன்னு பார்ப்போம். மாறினா என்னது, மழை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வறண்டிருந்த அப்படின்னா வறண்டு போயிருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புகாவாக அப்படின்னா என்னன்னா புகு வந்து என்னன்னா உணவாக எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. மடமகள்னா என்னது, இளமகள். பாரிக்கு 2 பெண்கள், அங்கவை சங்கவை அப்படின்னு சொல்லிட்டு இதுல இளம்பெண் தான் வந்து கொடுத்திருக்கா. நல்கினாள் அப்படின்னா என்ன, கொடுத்தாள் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். முன்றில் அப்படின்னா என்னன்னா இல் முன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் முன்றில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது வந்து போலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இல் முன்னா என்னது, இல்லத்தோட முன்னாடி, அதாவது வீட்டு வாசல் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். வீட்டோட முன் இடத்துல என்ன இருக்கும், அந்த காலத்துல திண்ணை வச்சிருப்பாங்கல்ல, அதுதான் வந்து சொல்றாங்க. முன்றில்னா வீட்டின் முன்னிடம், திண்ணை இங்க வந்து பாத்தீங்கன்னா வீட்டை குறிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முன்றில்னா வீட்டோட வாசல் தான் குறிக்கணும், ஆனா இங்க வீட்டை குறிச்சு வந்து பாடியிருக்காங்க.
பாடலோட பொருள் என்னன்னு பாருங்க. மழையின்றி வறட்சி நிலவி இருந்த காலத்துல பாத்தீங்கன்னா பாரி மகளிரான அங்கவை சங்கவை ஆகியோரிடம் பாத்தீங்கன்னா பாணர்கள் வந்து இறந்து வந்து கேக்குறாங்க. இறந்து நின்றனன்னா ஏதாவது இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. பாரி மகளிர் பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்கன்னா உலை நீரில பொன் தங்கத்தை இட்டு என்னன்னா அவர்களுக்கு தந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால பாத்தீங்கன்னா பொருள் ஏதும் இல்லாத வீடு அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த பாடல்கள்ல பாத்தீங்கன்னா இடம்பெற்றுள்ள பழமொழி பாத்தீங்கன்னா ஒன்றுரா முன்றிலோ இல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்றுமில்லாத வீடு எதுவும் இல்லை அப்படின்றதுதான் இதுக்கான பொருள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம நூல் ஆசிரியரோட குறிப்பு பார்க்கலாம். நூல் வெளி என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. பழமொழி 400 அப்படின்ற நூல்ல இருந்து எடுக்கப்பட்டதுதான் இது. ஒவ்வொரு பாடல்லையும் பாத்தீங்கன்னா ஒரு பழமொழி இருக்கும். பழமொழி 400 இந்த நூலோட ஆசிரியர் யாருன்னா முன்றுறை அரையனார் அப்படின்றவர் தான். இவர் பாத்தீங்கன்னா கிபி 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர் இவரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பழமொழி 400 நூலோட கடவுள் வாழ்த்து பாடல் வந்து பாடியிருக்காரு இவரு. அது மூலம் இவர் சமண சமயத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் என்னன்னா இவர் எழுதினவர் யாருன்னா முன்றுறை அரையனார். இவர் 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர், கிபி 4வது நூற்றாண்டை சேர்ந்தவர். அடுத்தது பாத்தீங்கன்னா சமண சமயத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பாடின கடவுள் வாழ்த்து மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது நூலோட குறிப்பு கொடுத்திருக்காங்க பாருங்க. பழமொழி 400 பாத்தீங்கன்னா 17 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றுதான் இந்த பழமொழி 400. இது மொத்தம் 400 பாடல்களை கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு பாடலோட இறுதியிலும் பாத்தீங்கன்னா ஒரு பழமொழி வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனால இதுக்கு இப்ப என்ன பேர் வந்திருக்குன்னா பழமொழி 400 அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த நூலோட ஒரு பாடல் தான் வந்து என்னன்னா இங்க எடுத்து பாடத்துல தந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து என்னன்னா அடுத்த செய்யுள் பகுதி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்த செய்யுள் பகுதி பாருங்க, வயலும் வாழ்வும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. நுழையும் முன் பார்க்கலாம். உலகில பாத்தீங்கன்னா பல வகையான தொழில்கள் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுல பாத்தீங்கன்னா பசி தீர்க்கும் தொழிலாகிய உழவு தொழில் தான் எல்லாத்துக்கும் வந்து என்னன்னா முதன்மையான தொழில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னா நிலத்தை தெரிவு செய்யணும். நிலத்தை வந்து பயிரிடுறதுக்கு வந்து என்னன்னா தக்கபடி என்னன்னா தெரிவு செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. நாற்று பறித்தல், நாற்று வந்து என்னன்னா பறிக்கணும். அடுத்தது என்னன்னா ஃபர்ஸ்ட் தெரிவு செய், ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னா நிலத்தை வந்து என்னன்னா உழுது தெளிவாக்கணும். அடுத்தது என்ன பண்ணணும்னா விதையெல்லாம் வந்து என்னன்னா போடுவாங்க. அப்புறமா அது முளைக்கும். அதை வந்து என்னன்னா நாற்றை வந்து பறிப்பாங்க. அந்த நாற்றை பறிச்சு என்ன தெரியுமா பண்ணுவாங்க, எட்டக்க எட்டக்க வந்து என்னன்னா இடைவெளி விட்டு வந்து நடுவாங்க. நெல்லுக்கு நண்டோடுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவு இடைவெளி விட்டு நடணும். அப்பதான் வந்து என்னன்னா நெல் வந்து நல்லா வந்து விளையும். நாற்று வந்து திரும்ப நடுவாங்க. அடுத்தது என்ன நீர் பாய்ச்சுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீர் பாய்ச்சுறாங்க. நீர் பாய்ச்சினாதான் நல்லா வளரும் பயிர். அடுத்தது அறுவடை செய்வாங்க. அடுத்தது போரடித்தல் அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கட்டி வச்சிருக்காங்கல்ல பயிர்லாம், அது போர் அடித்தால் தான் வந்து என்னன்னா அந்த அந்த நெல்மணிகள்லாம் தனியா பிரிஞ்சு வரும், அதனால சொல்றாங்க. நெல் பெறுதல், இதெல்லாம் பண்ணா கடைசியா நம்ம நெல் பெறுவோம், இதுதான் நெல் பெறுதல் ஆகியன உழவு தொழிலோட செயல்பாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவற்றை பற்றிய நாட்டுப்புற பாடல் ஒண்ண நம்ம தெரிஞ்சுக்கலாம் இந்த பகுதியில அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. ஓடையெல்லாம் தாண்டி போய் ஏலேலங்கடியோ ஏலேலங்கடி ஏலேலோ அப்படின்னு சொல்றாங்க. ஓடையெல்லாம் தாண்டி போய் என்ன பண்ணுவாங்களா, ஒன்னரை குழி நிலமும் பார்த்து என்ன பண்ணுவாங்கன்னா சீலையெல்லாம் வரிஞ்சு கட்டி, சேலையெல்லாம் வரிஞ்சு கட்டிட்டு சேத்துக்குள்ள இறங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாடுறாங்க. இதெல்லாம் வந்து என்னன்னா உழவு தொழில் செய்யும் போது, இப்ப நம்ம நாற்றெல்லாம் நடும்போது என்னன்னா அதை பாடிக்கிட்டே நடுவாங்க. ஏன்னா அது மாதிரி பண்ணா களைப்பு தெரியாம இருக்கும் அப்படின்றதுக்காக. வேலை செய்யும் போது எப்போதுமே பாட்டு பாடிக்கிட்டு இல்ல பாட்டு கேட்டுட்டே செஞ்சா களைப்பு தெரியாம இருக்கும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி பாடல்கள் பாடினாங்க. அடுத்தது நாத்தெல்லாம் பிடுங்கையிலே நண்டும் சேர்த்து பிடிக்கிறாங்க. நாத்தெல்லாம் பிடுங்கி வந்து என்னன்னா நடுறதுக்காக பிடுங்குவாங்கல்ல, அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வயல்ல நண்டு இருக்கும், நண்டையும் சேர்த்து என்னன்னா பிடிச்சுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சாணுக்கு ஒரு நாற்றுதான், ஒரு சாணுக்கு ஒரு நாற்று தான் நடணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. ஓடி ஓடி நடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா மட மடன்னு பாத்தீங்கன்னா மடை வழிய மண் குளிர தண்ணீர் பாய்தான். மட மடன்னு மடை வழியா, மடை வந்து வெட்டி விட்டுருக்காங்கல்ல, அதுல மண் குளிர குளிர என்னன்னா தண்ணி பாயுது அப்படின்னு சொல்றாங்க. சாலு சாலா தாளு விட்டு நாலு நாளா வளருதம்மா. தாள் விட்டு வளருது அப்படின்னா நெல்லை தான் வந்து என்னன்னா நெல்லோட அடிய தாள்னு சொல்லுவாங்க. சால் சாலா என்ன பண்ணுதான் தாள் விட்டு நாலு நாளா வந்து என்னன்னா வளருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மணி போல என்னன்னா பால் பிடித்து மனதையெல்லாம் மயக்குதம்மா. மணி போல பால் பிடித்து வந்து என்னன்னா அந்த நெல்மணிகள்லாம் வளருது அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து மனதை மயக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அறுப்பறுக்க ஆளுக்கெல்லாம் ஆளு பணம் கொடுத்துருவான். அறுப்பறுக்கனா வந்து என்னன்னா நெல்மணிகள்லாம் இப்ப வளர்ந்துருச்சு. இப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த நெல் பயிரை வந்து என்னன்னா அறுப்பாங்க. அறுத்துட்டு அறுவடை செய்யணும்ல, அதான் வந்து என்னன்னா அது அது அறுவடைக்கு தான் வந்து என்னன்னா அறுப்பாங்க. அதனாலதான் அறுவடைன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி வந்து அறுக்க வர ஆளுகளுக்கெல்லாம் ஆளு வந்து என்னன்னா பணம் கொடுத்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சும்மாடும் தேர்ந்தெடுத்து, சும்மாடு அப்படின்னா அந்த பெண் இது மாதிரி வந்து பயிர்கள்லாம் வந்து என்னன்னா அறுத்து அறுவடை செஞ்ச பயிர்லாம் தலையில வச்சுட்டு போவாங்கல்ல, இந்த மாதிரி பூக்காரங்க இது மாதிரி கூடையில வச்சு விற்கிறவங்க எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் வந்து தலையில வந்து சுமந்துட்டு வந்து தான் விற்பாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா துணியான ஆன ஒரு சுருளை வந்து என்னன்னா சுத்தி தலையில வச்சிருப்பாங்க. அது பேரு சும்மாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சும்மாடை தேர்ந்தெடுத்து சுறுசுறுப்பாய் வந்து எடுத்து கொண்டு போய் வந்து வச்சாங்க அப்படின்னு சொல்றாங்க, அந்த அறுத்து வச்சிருக்க நெல் பயிர்கள் எல்லாம். அடுத்தது கிழக்கத்தி மாடெல்லாம் கீழே பார்த்து மிதிக்குதையா. கிழக்கத்தி மாடெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, அதெல்லாம் வச்சு வந்து மிதிக்க செய்வாங்க. மிதிக்கும் போது என்னன்னா நெல் வந்து கைண்டுட்டு வரும் அந்த பயிர்ல இருந்து அப்படின்னு சொல்றாங்க. கால் படவும் கதிரு பூரா கழலுதைய மணிமணியா. கால் படவும் கதிர் பூரா என்னவா கழண்டுகிட்டே போதான், மணிமணியா வந்து கழண்டிட்டு வருது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இது மாதிரி வந்துதான் வந்து என்னன்னா நெல்லை வந்து என்னன்னா எடுப்பாங்க. அப்புறமா என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நெல்லை வந்து என்னன்னா இது மாதிரி அந்த காலத்துல பாத்தீங்கன்னா நெல்லை குத்தி வந்து என்னன்னா அரிசி எடுப்பாங்க. இப்பெல்லாம் வந்து என்னன்னா மில்லுல கொடுத்து வந்து என்னன்னா அரிசியை வந்து எடுக்க சொல்றாங்க. இந்த மாதிரி எல்லாம் வந்து என்னன்னா அந்த காலத்துல வந்து ஒரு நெல்லை வந்து உருவாக்குற வேலை வந்து இவ்வளவு கடினமானது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இது மாதிரி பாட்டு பாடிட்டே தான் அந்த காலத்துல செய்வாங்க. அப்பதான் வந்து வேலை களைப்பு தெரியும் அது அப்படின்றதுக்காக. இது தொகுப்பாசிரியர் தான் கொடுத்திருக்காங்க. யாரு பாடின ஆசிரியர் அப்படின்றலாம் வந்து இந்த நாட்டுப்புற பாடல்களுக்கு தெரியாது. தொகுத்திருப்பாங்க யாராவது, அந்த ஆசிரியர் தான் நம்மளுக்கு தெரியும். தொகுப்பாசிரியர் பாத்தீங்கன்னா கி.வா. ஜெகநாதன் அப்படின்றவர் தான் இது வந்து தொகுத்திருக்காரு இந்த பாடலை. நாட்டுப்புற பாடல்கள் எல்லாம். சொல்லும் பொருளும் பாருங்க. குழினா நில அளவை பெயர், குழினா. சான்னா என்னது? நீட்டல் அளவை பெயர். ஒரு சான் அப்படின்னா ஒரு சான், ரெண்டு சான்னா சொல்றோம்ல. மணினா என்னது? முற்றிய நெல்லை தான் வந்து இங்க நெல்மணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். சும்மாடு அப்படின்னா பாரம் சுமப்பவர்கள்லாம் தலையில வைத்துக் கொள்ளும் துணி சுருள் தான் வந்து என்னன்னா சும்மாடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சீலை அப்படின்னா என்ன சொல்றாங்க? புடவைய சொல்றாங்க. மடைன்னு எதை சொல்றாங்கன்னா வயலுக்கு நீர் வரும் வழிய வந்து மடைன்னு சொல்றாங்க. கழலுதல் அப்படின்னா என்னது? உதிர்ந்து போறது. இப்ப நெல் வந்து கழலுது, அந்த மணி வந்து கழலுது நெல்மணிலாம் அப்படின்னா என்னது? உதிர்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. தெரிந்து தெளிவோம்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. அறுவடை செய்து நெற்கதிர்களை பாத்தீங்கன்னா களத்துல அடித்து நெல்லை வந்து பிரிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நெல் தாளில எஞ்சி இருக்கும் நெல்மணிகளை பிரிப்பதற்காக மாடுகளை கொண்டு மிதிக்க செய்வாங்க. இதற்கு போரடித்தல் அப்படின்னு சொல்லிட்டு பேர். அறுவடை செய்த நெற்கதிர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா களம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கும், அதுல அடிப்பாங்க. அப்ப நெல்மணிகள்லாம் உதிர்ந்து வரும். மீதம் இருக்கிற நெல்மணிகள்லாம் எப்படி எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா மாடுகள் எல்லாம் விட்டு மிதிக்க சொல்லுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு பேரு போரடித்தல் அப்படின்னு சொல்லிட்டு பேர். கீழே ஒரு பாட்டு கொடுத்திருக்காங்க பாருங்க, நாட்டுப்புற பாடல். மாடு கட்டி போரடித்தால் மாளாது செந்நெல் என்று ஆணை கட்டி போரடிக்கும் அழகான தென்மதுரை. தென்மதுரையில பாத்தீங்கன்னா மாடு கட்டி எல்லாம் போரடித்தா வந்து சரி வராது. ஏன்னா அவ்வளோ வந்து இருக்கான், அவ்வளோ வந்து என்னன்னா போரடிக்க வேண்டியது இருக்கான். அவ்வளவு வளமான ஊரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவ்வளவு நெல் வந்து வளர்ந்துருக்கு. அவ்வளவு வளமான ஊர்ல மாடு கட்டி எல்லாம் போரடித்தா வந்து மாளாது அப்படின்னு சொல்லிட்டு யானையை கட்டி வந்து போரடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு நாட்டுப்புற பாடல்ல சொல்லியிருக்காங்க. அந்த அளவு வந்து வளமான ஊரா இருந்திருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா சொல்லும் பொருளும் பார்க்கலாம். சொல்லும் பொருளும் பார்த்துட்டோம். பாடலின் பொருள் என்னன்னு பார்க்கலாம். உழவு செய்யும் மக்கள் பாத்தீங்கன்னா ஓடையை கடந்து சென்று என்னன்னா 1.5 குழி நிலத்தை வந்து என்னன்னா தேர்ந்தெடுக்கிறாங்க. தேர்ந்தெடுத்துட்டு என்ன பண்றாங்க? பெண்கள் புடவையை இறுக கட்டி என்னன்னா நடவு செய்ய வயல்ல வந்து இறங்குறாங்க. நடவு செய்யறதுக்காக நாற்று பறிக்கும் போது ஆண்களும் பெண்களும் என்ன பண்றாங்கன்னா வயல் வரப்புல உள்ள நண்டுகளையும் வந்து பிடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரு சாணுக்கு ஒரு நாற்று அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீதம் வந்து சுறுசுறுப்பாக நட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. நடவு நட்ட வயல்ல வந்து என்னன்னா மண் குளிருமாறு வந்து என்னன்னா மடை வழியா வந்து தண்ணி பாய்ச்சினாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பயிரெல்லாம் நல்லா விளையறதுக்காக நட்ட நெற்பயிர்கள் வந்து பாத்தீங்கன்னா வரிசையாக வளர்ந்து வந்து செழிச்சுது அப்படின்னு சொல்றாங்க. பால் பிடித்து முற்றிய நெல்மணிகள் பாத்தீங்கன்னா மனம் மயங்குமாறு என்னன்னா விளைஞ்சுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அறுவடை செய்யும் ஆட்களுக்கு பாத்தீங்கன்னா பணம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அறுவடை செய்து நெல் தாள்களை வந்து பாத்தீங்கன்னா கட்டுக்கட்டாக கட்டி தலையில வந்து சும்மாடு வச்சு என்னன்னா தூக்கிட்டு போய் என்னன்னா களத்துல வந்து சேர்த்தாங்க அப்படின்னு சொல்றாங்க.
களத்துல கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. அடுத்தது கதிரடித்த நெல் தாள்களை வந்து என்னன்னா கதிர் அடிச்சுட்டாங்கல்ல, அந்த நெல் தாள்கள்லாம் பாக்கி இருக்கும், அதுலயும் நெல்மணிகள் கொஞ்சம் இருக்கு. அதை வந்து எடுக்கிறதுக்காக என்னன்னா கிழக்கத்தி மாடுகளை கொண்டு வந்து என்னன்னா மிதிக்க செய்யறாங்க. அந்த மாடுகள் மிதித்த நெற்கதிர்கள்ல பாத்தீங்கன்னா இருந்து நெல்மணிகள் வந்து மணிமணியாய் உதிர்ந்தன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நூல்வெளி என்ன கொடுத்திருக்காங்கன்னு பார்க்கலாம். நாட்டுப்புறங்களில் உழைக்கும் மக்கள் பாத்தீங்கன்னா தங்கள் களைப்பு தெரியாமல் இருப்பதற்காக பாடும் பாடல் தான் நாட்டுப்புற பாடல் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. இதனை பாத்தீங்கன்னா வாய்மொழி இலக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வழங்குவாங்க. பல்வேறு தொழில்கள் குறித்த நாட்டுப்புற பாடல்கள் பாத்தீங்கன்னா மலை அருவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் இருக்கு. ஹிவா ஜெகநாதன் வந்து தொகுத்திருக்காரு. அந்த நூல்கள்ல வந்து நம்ம பார்க்கலாம். மலை அருவி அப்படின்ற ஒரு நூல்ல பல்வேறு நாட்டுப்புற பாடல்களை பார்க்கலாம். இதை தொகுத்தவர் யாருன்னா ஹீவா ஜெகநாதன் அவர்கள் வந்து தொகுத்திருக்காரு. அந்த நூல்ல பாத்தீங்கன்னா உழவு தொழில் குறித்த ஒரு பாடல் பாத்தீங்கன்னா இங்க நம்ம பாடப்பகுதியில தந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த ரெண்டு செய்யுள் பகுதி வந்து நம்ம இந்த வீடியோல பார்த்திருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.